السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்திருக்கான். அந்த கிஃப்ட் நாங்க வாழ்நாள நினைச்சாலும் எங்களால மறக்க முடியாது. அந்த கிஃப்டை நாங்க சாதாரணமா வச்சிருக்க மாட்டோம். எங்களுக்கு எப்பவுமே ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா அது அன்னைக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க, வாழ்நாள் ஃபுல்லா அந்த கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அந்த கிஃப்டை டெய்லி கொடுத்துட்டு இருக்கான். அந்த கிஃப்ட் தான் இந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த அத்தாயா ஐயர்பேட்டை எங்களுடைய மதரசா. ரெண்டாவது கிஃப்ட் இந்த ஊர் மக்கள். மூன்றாவது கிஃப்ட் இந்த ஊர்ல அமர்ந்திருக்கிற இந்த ஊர் மக்கள் மற்றும் எங்களுடைய உஸ்தாதுமார்கள். இந்த மூணு கிஃப்ட் அல்லாஹ் தஆலா அன்றாடு டெய்லி எங்களுக்கு நல்ல முறையில கொடுத்துட்டு இருக்கான். ஏன் நம்மளுக்கு நம்ம ஒன்னாவதுல இருந்து எட்டாவது வரையும் இங்க அட்மிஷன் போறது நைன்த்ல இருந்து போடுவோம். ஆனா ஒன்னாவதுல இருந்து எட்டாவது வரையும் நம்ம வீட்டுல படிச்சிருப்போம். நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கல்வி திட்டம் எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு நல்ல கல்வி, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சபை எங்கேயுமே கூட மாட்டாங்க, எங்கேயுமே கிடைக்காது நம்மளுக்கு. அல்லாஹ் தஆலா எங்களை தேர்ந்தெடுத்து இந்த நல்லடியார்கள் கொன்ற இந்த நல்லடியார்கள் முன்னோக்கி அவங்க எங்களுக்கு விருது கொடுக்கும் விழா சிறப்பா நடந்திருக்கும். அப்போ நாங்க எப்ப என்னைக்குமே நாங்க எங்க அம்மாவை நினைச்சோம் அத்தாவை நினைச்சோம் அழுததே கிடையாது. அழுதுங்கிற சரித்திரமே கிடையாது. வந்த ரெண்டு நாள் ஒரு நாள் அழுகுவோம். அதுக்கடுத்து நாங்க அழுகுற சரித்திரமும் கிடையாது. எப்ப அழுதோம்னா அது நாங்க வந்த புதுசுல ரெண்டு நாள் மட்டும்தான் அழுதோம். காரணம் எங்களுடைய உஸ்தாதுமார்களை எங்களை அப்படி பார்த்துக்கிறாங்க. எங்களுடைய சுற்றி இருக்க அந்த ஊர் மக்கள் என்ன அத்தானா என்ன, எங்களுடைய ஸ்பீச்சர் முபாரக்கா இருக்கிறாங்க, வாசகர்களா இருக்கிறாங்க, அம்மானா என்ன துஃபரவாயா இருக்கிறாங்க, அப்புறம் இந்த சுத்தி இருக்கக்கூடிய எல்லா சபையிலும் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நாங்க பேசினாலே எங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியா இருக்கு. அப்போ எங்களுக்கு நாங்க எப்பவுமே அழுதே கிடையாது. எங்களை அவங்கதான் அரவணைச்சு பாத்துக்கிறது எல்லாமே அவங்கதான். எங்களை வந்து ஒரு பெரிய உயர்ந்த அந்தஸ்து நம்ம எதிர்க்கக்கூடிய எங்க சபை மட்டும்தான். மித்த யாரும் எல்லாருமே நாங்க அழுதோம்னு சொன்னா அது எப்ப ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் அழுதோம். அதுக்கடுத்து எங்க உஸ்தாதே எங்களை அரவணைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னைக்குமே எங்களை கஷ்டம் கொடுத்ததே கிடையாது. எங்க காரணம் எங்களுடைய உஸ்தாதுமார்கள் இருக்கிறாங்க. என்னைக்குமே நாங்க வந்து ஒரு மனத்தை வந்து எங்களை எப்ப உட்கார்ந்து என்னடா மதரசா விட்டு போயிடுமே, மதரசாலே இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வந்ததே கிடையாது. காரணம் எங்க உஸ்தாதுகள் அப்படி எங்களை வளர்த்திருக்கிறாங்க. எந்த ஒரு குறைகளும் இல்லாம இந்த மதரசா செயல்படுது. எல்லா மதரசாலையுமே ஒரே ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த இடத்துல எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்கும். தனித்தனி இடம் பிரிச்சிருக்காரு. எங்களுக்கு ஆடிட்டோரியம், கிளாஸ் ரூம் தனி இடம், எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு தனி இடம், தூங்குறதுக்கு தனி இடம், பள்ளி அழகான பள்ளி இருக்கு தொழுகிறதுக்கு. இந்த மாதிரி சுட்டு சுட்டு அல்லாஹ் கொடுத்து எங்களை அனுபவம் வச்சுட்டு இருக்கான். அப்போ அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவு இது கொடுத்திருக்கான். இந்த நல்ல சபையை கொடுத்திருக்கான். நல்ல அடியார்கள் கூட இருக்கணும். யாருமே கெட்ட அடியார்கள் கூட இருக்கக்கூடாது. நீங்க எல்லாம் ஒரு நல்ல அடியார்களா இருக்கணும், அத்தா ஆளுங்களா இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் எங்களுக்கு இந்த சபையை கொடுத்து இந்த சபையில உள்ள இங்க இருக்கக்கூடிய அனைவருமே கொடுத்திருக்கான். அப்போ அல்லாஹ் இதை எல்லாத்துக்குமே அல்லாஹ் நல்லடியார்களா வச்சிருக்கான். நல்லடியார்கள் கூட இருக்கணும் அல்லாஹ் எங்களை என்ன செஞ்சிருக்கான், ஆக்கி வச்சிருக்கான். அப்போ இந்த ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பாராட்டு விழா நடத்துறாங்க. அது யாருக்காக?
இந்த சுபோஸ்லாம் மாணவர்களுக்காக, மேலும் எங்களுக்காக, இந்த எங்களை கிளியர் பண்ணதான் எங்களை இவங்க எல்லாத்தையுமே இதை நடத்துறாங்க. அப்ப அவங்க இவங்க சொன்னாங்க, ஒழுக்கத்துல வந்து அத்தாய் மாணவர்கள் தலை சிறந்தவங்க. அப்போ எந்த அளவுக்கு நம்மளை வந்து அந்த எங்க ஊர் மக்கள் எப்படி பார்க்கறாங்க நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்போ எல்லாத்துலயுமே அத்தாய் மாணவர்கள் சிறந்தவர்கள் தான். எங்களுக்கு அல்லாஹ் தஆலா மதரசா அழகான முறையில கொடுத்திருக்கான். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம, எந்த ஒரு சோகமும் இல்லாம எங்களோட வாழ்க்கையில கொடுத்த கிஃப்ட்னா இந்த ஊர் மக்கள், இந்த மதரசா, இந்த உஸ்தாத்மார்கள். இவங்கள்ட்ட நாங்க எதை பேசினாலும் கேட்டுக்குவோம். எதை எல்லாத்தையுமே மேடையில ஏத்தி பேச சொல்லுவோம். யாராச்சும் ஒரு பையனை இந்த சின்ன வயசுல ஒரு மேடையில ஏறி பேசி நீங்க பாத்துருக்கீங்களா? இந்த தமிழ்நாட்டுல ஒரு ஜும்மா பயான்ல அந்த பையன் மேடையில ஏறி பேசி யாராச்சும் பாத்துருக்கீங்களா? பேச விட மாட்டான். அவங்க உஸ்தாத்மார்கள் தான் பேசணும், ஹஸ்ரத்மார்கள் தான் பேசணும், அவங்க மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனா எங்க அத்தாய் மதரசா அப்படி ஒன்றே கிடையாது, கிடையவே கிடையாது. இந்த ஊர் மக்கள் அனைவரும் நீங்க பேசுங்கப்பா, நாங்க உங்க கூட நிக்கிறோம், நீங்க தலை சிறந்த ஆலிம்களா வருவீங்க, தலை சிறந்த ஒரு ஹாஃபிஸ்களா வருவீங்க அப்படின்னு சொல்லி எங்களை அவங்க மேடையில ஏற்றி விட்டு அவங்க பேச வச்சு அவங்க அவங்க அழகு பார்க்கணும். அப்போ எங்களை எப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்துல வச்சிருக்கிறார், எப்படிப்பட்ட ஒரு ஆலிம்கள்னா சும்மா ஆலிம்கள்லாம் கிடையாது. சும்மா ஒரு ஜுப்பா கை போட்டுட்டு அதுதான் ஆலிம்கள் ஒரு சட்டமே கிடையாது. கோட் சூட் போட்டு ஒரு டீசன்ட் மேனா இருப்போம் அப்படிங்கிற ஒரு இதை நம்ம எங்களுடைய அத்தாய் கற்றுக் கொடுவோம் காட்டுது, எங்களுடைய உஸ்தாத்மார்கள் காட்டுறார். நாங்க என்னைக்குமே அத்தாவா இல்லையே, அன்னைக்கு நாங்க லீவுக்கே போக மாட்டோம். லீவுனா நாங்க லீவுக்கே போகிற மனசே வராது. என்னடா லீவ் நாள் வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு சரித்திரம். இப்ப நாளைக்கு லீவுனா நாளைக்கு லீவுக்கு போயிடுவோம், எப்ப திரும்ப மதரசாக்கு வருவோம், எப்ப மதரசாவை பார்ப்போம், எப்ப மதரசா உஸ்தாத்மார்களை பார்ப்போம், எப்ப இந்த ஊர் மக்கள் பார்ப்போம், எப்ப இந்த ஊர்ல குர்தா நடத்துவோம், எப்ப இந்த மதரசால குர்தா நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தான் இருக்கும். வீட்டுக்கு போனாலே நாள் ஓடுமா, நாள் ஓடுமா, மணி ஓடுமா எப்படிங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கும். வீட்டுல சந்தோஷமா சந்தோஷங்கிற ஒண்ணே இருக்காது. நம்ம அக்கா அம்மாவை பார்க்கறத விட இங்க இருக்கக்கூடிய சபையில இருக்கவங்க, இடத்துல இருக்கவங்களுடைய இவங்களை பார்த்தாலே நம்மளுக்கு அக்கா அம்மாவை பார்த்தா நம்ம இருக்குது. அப்படிங்கிற அல்லாஹ் இந்த நல்லடியார்களை வந்து எங்களை வச்சிருக்கான், நல்ல அடியார்களை வந்து இருக்க வச்சிருக்கான். எந்த விதத்திலுமே நீங்க குறைஞ்சவங்களே கிடையாது, எல்லா விதத்திலுமே நீங்க நல்லடியார்கள் தான், நல்லவங்க தான். அதனால நல்லவங்களோட தான் நீங்க வாழணும். எந்த விதத்திலுமே நீங்க வந்து குறைஞ்சவர்கள் கிடையாது, எந்த விதத்திலுமே நீங்க வந்து அடிபட்டு முட்டாள் கிடையாது, எல்லாத்துலயுமே நீங்க வந்து சிறப்புக்குரியவர் தான் அப்படிங்கிற ஊர் மக்கள் இந்த ஊர் மக்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்க, ஒழுக்கத்தை சொல்லி தந்திருக்காங்க. இந்த எங்களை ஒழுக்கமா கடைபிடிக்கணும் எல்லாத்துலயுமே இந்த ஊர் மக்கள் சொல்லி தந்திருக்காங்க. எந்த ஒரு கஷ்டமும் இந்த ஊர்ல இல்லவே இல்லை. எங்களுக்கு என்ன எங்களுக்கு பொருளாதார உதவி எல்லா உதவியுமே எங்களுக்கு கிடைக்குது, எதுவுமே கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மன கஷ்டம் என்னைக்குமே வந்து சரித்திரமே கிடையாது. எல்லா மதரசாலையுமே கேட்டு மொழி பண்ணது எங்கேயுமே இருக்காது. இப்போ ஒரு விஷயமா அப்பா என்னப்பா வீடு ஞாபகம் வருதா, அம்மாட்ட போன் பேசுறியா அப்படின்லாம் சொல்லுவாங்க ஒழிய எல்லா மதரசாலையும் அவங்க பேசி மதரசா பிரிக்க வைக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. எங்க உஸ்தாத் எங்களுடைய அப்துல் ரஹ்மான் உஸ்தாத், சாஹிப் உஸ்தாத், உங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியம். எங்களுக்காக ரொம்ப உழைக்கிறாங்க, நல்லா உழைக்கிறாங்க. நாங்க அதனால கூட அவங்க எங்க கூட உட்காந்து பேசுறாங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இல்ல, அவங்க ஏறினா கூட மேடையில எங்களை ஏற்றி வச்சு சந்தோஷமா பார்க்கலாம். இந்த மேடையில நாங்க ஏறணும், நாங்க பேசணும். என் பிள்ளைங்க தான் சூப்பர், பிள்ளைங்க தான் முக்கியம், என் பிள்ளைங்க தான் முக்கியம். எங்க உஸ்தாத் அவ்வளோ அவ்வளோ ஒரு எங்க மேல அவ்வளோ ஒரு பாசம் வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட உஸ்தாத் எங்களுக்கு வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தந்திருக்கான். இந்த ஊர் மக்களையும் அல்லாஹ் எங்களுக்கு பெரிய பாக்கியமா தந்திருக்கான். வாழ்நாள் ஒருத்தவங்க கூட விட்டுட்டு போக மாட்டான். எங்களை எல்லாருமே பாராட்டிட்டே இருப்பான். காரணம் எங்க உஸ்தாத் அப்படி எங்களை வளர்த்திருக்காங்க. எந்த விதத்துலயுமே குறைச்சவங்களும் வளர்த்ததே கிடையாது. ஒழுக்கம்னா எப்படி கத்து கொடுத்துருக்கான், எப்படி எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி இருக்கணும், எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி பேசணும், எந்தெந்த இடத்துல எப்படி எப்படின்னா நடைமுறையில செயல்படுத்தணும் அப்படின்ற ஒரு உஸ்தாத் என்னுடைய உஸ்தாத் சொல்லி கொடுத்துருக்கான். எங்களுடைய இந்த ஊர் மக்கள்ல எல்லாருமே யாருமே நாங்க பேச மாட்டோம், எல்லாத்துலயும் பேசுறோம். எல்லாத்துலயும் பேசுறப்ப எங்களுக்கு ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். அன்னைக்கு யார்கிட்ட பேசுறியோ நான் எங்களுக்கு அந்த நாளே ஒரு ஃபுல்ஃபில்லே ஆனது கிடையாது. இந்த நாளே எங்களுக்கு வந்து ஐயோ இவங்கள்ட்ட பேசுறியே அப்படின்ற ஒரு இதாக தோணும். எங்களுடைய மாலிக் ஹசரத்தா இருக்கட்டும், வாசந்தன் பையா இருக்கட்டும், இவங்கள்ட்ட யார்கிட்டயுமே பேசலைன்னா எங்களுக்கு அத்தாமாங்கிற ஃபீலே கிடைக்காது. அப்போ எங்களுக்கு அல்லாஹ் அந்த ஊர் மக்களையும் இந்த ஊர்லயே நாங்க அத்தாயோட சிரத்தை கட்டோட ஒவ்வொரு பிள்ளைங்களும் அத்தாயோடைய பிரின்சிபலா இன்ஷா அல்லாஹ் வருவான். அத்தாயோடைய முதல்வர்களா இந்த ஊர்லயே இருந்து அந்த மாணவர்களை நாங்கெல்லாம் சிறப்புக்கூடிய ஒழுக்கத்திற்குரிய ஆக்கி தந்தல் புரிவாங்க. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.